ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நம்மளுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, இருந்தாலும் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறது தான்.
ஊத்தவா?
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமைக்கலை. காலையில் வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன் எல்லாருக்கும்.
இரு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நேற்றெல்லாம் ஒரே மூலிகை ஐட்டமாக செஞ்ச மருத்துவ குணமுள்ள சமையலாக சமைச்சோம். அதனால் இன்றைக்கி வந்து என்னை படுக்க போட்டுருச்சு. எனக்கு உடம்பு சரியில்லை.
அவ்வளோ
நேற்று என்ன முடக்கத்தான் தோசை, தூதுவளை ரசம், வாழைப்பூ பொரியல் இதை செஞ்சோம்.
கொஞ்சம் ஊத்து. ஐயோ,
ஆனால் இன்றைக்கி என்னால் செய்ய முடியல.
அவன் சாப்பிட மாட்டா, காரமா இருக்கா? தின்னு பாரு.
காலையில் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். ரொம்ப டயர்டு, ஏதோ தெரில, ஒரு மாதிரி படுக்க போடுற மாதிரி இருக்குது.
அவ்வளோக்கா முட்டை குழம்பு மாதிரி இருக்கா?
அதனால் வந்து சமைக்கலை.
நல்லா இருக்கு.
எங்கள் பிள்ளைங்களும் சமைக்கலை.
அவ்வளோக்கா டேஸ்ட் பிடிக்கலங்க.
இன்றைக்கெல்லாம் அவங்க வந்து சேரீ கட்டிட்டு ஒரே ஆட்டம் தான்.
ஆ, நல்லா உனக்கு பிடிக்கலன்ற உன்னோட டேஸ்ட் உனக்கு டேஸ்ட் இல்லைங்கிறியா?
இவங்க ரெண்டு பேரும் தான் என் பிள்ளைங்க, பாருங்கள்.
ஐயா,
இவன் வேற, இவன் ஏண்டி வந்து வந்து உங்களுக்கு காவல் தெய்வமோ? உங்க ரெண்டு பேரும் பாதுகாக்கிறானோ?
ஆமா. ஏய் போடா.
டே போடா போடா. எங்க சிங்க குட்டிங்க ரெண்டும், என் தங்க கட்டிங்க ரெண்டும்.
சின்ன குட்டிங்களா?
தங்க கட்டி வருது பாருங்க, சிங்க குட்டி வந்துடுச்சு, தங்க கட்டி வருது. நான் மட்டும்தான் பேய் மாதிரி இருப்பேன் எப்பவுமே எங்கள் வீட்டில். ஆனால் என் பிள்ளைங்க எப்பவுமே ராசாத்தி மாதிரி இருப்பீங்க.
அம்மா.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சேலையை கட்டிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஜாலியாக வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு சாப்பிட. இங்கே பாருங்கள், நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். நீ என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? என்ன சாப்பாடு
போமா.
மட்டும் உனக்கு மட்டும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்க?
எங்க பப்பு பொரிச்சு
பப்பிக்கு இவளுக்கு மட்டும் சாப்பாடு. என்னென்ன குழம்பு?
ரசம், மோர், முட்டை குழம்பு, சாம்பார், முட்டை குழம்பு, அப்புறமாக்கு பொரியல்.
பொறுமையா பொறுமையா. நான் செஞ்சிருந்தா கூட இத்தனை குழம்பு செஞ்சிருக்க மாட்டேன்ல.
ஆ
அப்போ உனக்கு கடையில் சாப்பிட தான் பிடிச்சிருக்கு.
ஆ பழகிடுச்சு.
இது என் பையனுக்கு. எங்கள் பப்பியும் பட்னியாக இருக்குது. சவுண்டு கேட்குது, எங்கள் பப்பி சாப்பிட்ற சவுண்டு தடபுடா தடபுடான்னு கேட்குது பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டான். முட்டை குழம்புல பிணைஞ்சு வச்சோடனே சாப்பிட்டான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு புரோட்டா வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் எங் இன்னைக்கு எங்கள் சமையல். உடம்புக்கு முடியாதனால வீட்டிலே இருந்து சமைக்காமல் கடையில் வாங்கி சாப்பிட்றது வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் உடம்புக்கு முடியாதனால தானே அப்படி சாப்பிட்றோம், என்ன பண்ணுறது? எல்லாருக்கும் உடல் சூழ்நிலை வந்து ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, அப்பப்போ மாறிடுது. அப்புறம் முதல்ல நாங்கள் ஐயா இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்கள் பெரிய பொண்ணு, எங்கள் சின்ன பொண்ணு, என் பையன், எனக்கு மூணு குழந்தைங்க. இதான் என் ஃபேமிலி. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு. வாங்க வீடியோவை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதான் வீடியோ.